பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம்னா கையை ஓப்பனில் வச்சு செய்யலாம். கால் நீட்டிக்கோங்க, கையை அந்த மாதிரி ஓப்பன் வச்சு முதுகை முடிஞ்சால் நேராகிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இப்போ இதில் வந்து கையை வந்து நம்ம முன்னாடி நீட்டலாம், நீங்கள் சைடில் தான் வைக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி நவாசனா காலை நீட்டிட்டு கையை இந்த மாதிரி முன்னாடியும் நீட்டலாம். கால் நீட்டி வச்சுக்கணும். நீட்டி வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். சிலவங்களுக்கு நவாசனா போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் காலை நீட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கையை வச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ரெகுலராக செஞ்சீங்க அப்படின்னா அந்த வலிலாம் தெரியாது. மற்றபடி எப்போவாவது இந்த ஆசனங்களை செய்யும்போது அந்த வலி ஏற்படும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நவாசனத்தை நம்ம உட்காந்து இந்த ரெண்டு நிலையில் பார்த்தோம் இல்லையா? இப்போ எனக்கு ரொம்ப